Sivasakthi physiotherapy மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காட்டூர் ரோடு ஒரிச்சேரியில் இயங்கி வருகிறது. கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக தனது இயன்முறை மருத்துவ சேவையை மக்களுக்கு அளித்து வரும் இந்த மறுவாழ்வு மையம் பெயருக்கு ஏற்றாற்போல் எண்ணற்ற லட்சக்கணக்கான பயனாளர்களுக்கு மறுவாழ்வு அளித்திருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றளவும் அதே மருத்துவ சேவையை தொடர்ந்து தொய்வில்லாமல் அளித்து வருகிறது. பக்கவாதம், முடக்குவாதம், நடக்க இயலாமை, ஹைப்பர் டென்ஷன், ட்ரக்கியோஸ்டமி போன்ற நோயாளிகளுக்கு தனித்தனியாக கவனம் செலுத்தி அவரவர்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு நோயாளிக்கும் சிறந்த சிகிச்சை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு சிறப்பாக சிகிச்சை முறைகள் தேர்ந்தெடுத்து அளிக்கப்படுகிறது. வாழ்வதற்கான கதவுகள் மூடப்படுவதில்லை. சிவசக்தி பிசியோதெரபி மருத்துவமனை அண்ட் மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஒரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு nine eight four two seven nine one nine eight six or nine eight four two seven double eight double seven three.